அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டே கிரகங்கள் மட்டும்தான் பெயர்ச்சி, சூரியன், சுக்கிரன். இரண்டு கிரகங்களும் ஒரே நாள்ல தான் பெயர்ச்சி ஆகிறாங்க, ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. மற்றபடி எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. சந்திரன் வழக்கம் போல எல்லா ராசிகளையும் பரிமாணமாகிட்டே இருக்காரு, அதை பத்தி ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த பெயர்ச்சிகளால் முதல்ல நாடு ரீதியா உலக ரீதியா எந்தெந்த மாற்றங்கள் நடக்கும்னா, அதிகாரம் முதல்ல அதிகமா பெருகும். அதிகாரம் பெருகுங்கிறது எப்படின்னா, சூரியன் தன் சொந்த வீடான ஆட்சி வீட்டுக்கு சிம்ம வீட்டுக்கு போறது, கேதுவோட இணைகிறது, நிறைய ஆட்சி கவுந்து போறதே நம்ம பார்க்கலாம். அதாவது அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, அந்த ஒப்பந்தத்தை ஏமாத்துற மாதிரி அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போற அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா சூரியன் கேது இணைவு. அதே மாதிரி இதய சிகிச்சை நிபுணர்களால் மிகப்பெரிய சாதனை ஒண்ணு செய்யப்படுது. ஏன்னா சூரியன் தான் இதயம் சார்ந்த அமைப்பு, முதுகுக்கு எலும்பு தண்டுவடம் சார்ந்த அமைப்பு. ஸோ இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு கூட கண்டுபிடிக்கப்படலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறனால, சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால ஏதாவது ஒரு விஷயம் ஆராய்ச்சி ரீதியா கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாவே சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது சிம்மத்துக்கு 2ல செவ்வாய் வர்றது கொஞ்சம் பாதிப்பு. காவல்துறை சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் அவங்க வேலையை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை கூட, நாட்டின் பாதுகாப்பு கூட சிறிது பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் போகும்போதுல இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கனிம வளங்கள் பாதிப்பு, இயற்கை சீற்றங்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சனி வக்ரமாகுது. சனி வக்ரமாகும் போது கனிம வளங்களால பாதிப்பு, இயற்கை சீற்றங்களால் பாதிப்புங்கிறது ஒரு சில விஷயங்கள். பிளஸ்ன்னு பார்த்தோம்னா மிதுன ராசியில குருவும் சுக்கிரன் இணைகிறாங்க. அப்ப இது வந்து பொதுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு, இணையவழி தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு புரட்சி ஏற்படலாம். இப்ப திடீர்னு புதுசா IT company கூட புதுசா வரலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஆடம்பர கார்கள் ஏதாவது ஒண்ணு லான்ச் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல நடக்கும். ஸோ பிளஸ்ன்னு பார்த்தோம்னா ஆடம்பரத்துக்கும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரிக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி என்பது ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துலையும், ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இது எப்பவுமே ரெண்டுமே ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்படின்னா இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு எந்த மாதிரி மாற்றம் தரப்போகுதுன்னா, எந்நேரமும் தொழிலை பத்தியே சிந்தனை இருக்கிற மாதிரியும் லாபத்தை பத்தி சிந்தனை இருக்கிற மாதிரியும் கொண்டு வரும். அதாவது ஒரு சௌக்கியமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு யோசிக்காம பணம் பணம் பணம்னு அந்த பணத்தை பத்தி மட்டுமே சிந்தனை பண்ணுவீங்க. காரணம் என்ன, ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன், ராசியாதிபதி 10ல போகும்போதிலே பணத்தை பத்தி அதிகமா சிந்தனை வருமே ஒழிய வேற எதை பத்தியும் சிந்தனை வராது. ஒரு சந்தோஷமான விஷயத்தை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் அதிபதி ஆட்சி நிலையில இருக்கார், கேதுவோட இணைகிறார். அப்படிங்கும் போதுல எந்த அளவுக்கு உங்க பினான்சியல் ஸ்டேட்டஸை இறுக்கி வச்சுக்கணுமோ அவ்வளவு தான் இறுக்கி வச்சுப்பீங்க. அது எப்படின்னா, ஒரு எதுலையாவது லேண்ட்லயாவது இல்லாட்டி கோல்டுலையாவது, கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண முடியும் கண்டிப்பா லேண்டு தான். ஸோ லேண்ட் ரிலேட்டடா வேணா 10ஆம் ராசியாதிபதி 4ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்படிங்கும் போதுல லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டை சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. அதாவது உங்க கையில இப்ப டைட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாவனையை காமிச்சு ஒரு பெரிய முதலீட்டை நீங்க செய்வீங்க அப்படிங்கிறதான் சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த நேரத்துல கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் மனைவி உங்களை ரொம்ப, அதாவது ஆண் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா மனைவி இந்த நேரத்துல ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க, பெண் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா கணவர் இந்த நேரத்துல ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களோட தப்பு இல்லை. 7ஆம் அதிபதி 12ல இருக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு வகையில உங்களை பாதிக்கணும் அப்படிங்கிறது தான் இயல்பே ஒழிய உங்களை நெகட்டிவா அவங்க நினைக்கல, அவங்களுக்கு வர ப்ராப்ளம் அந்த மாதிரி. அதே மாதிரி திருமணமாகி பிரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் வேணா செவ்வாய்க்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் வேற இப்ப கன்ஜெக்ஷன், அதாவது இணைவு வேற இப்ப நடந்துச்சு. இந்த இணைவு வந்து நிறைய பேரோட குடும்ப வாழ்க்கையை சிதைச்சிருக்கும். ஜனனகால ஜாதகத்தில் 2 திருமணம் அமைப்பு அப்படிங்கிற அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த அமைப்பு சிதைச்சு இரண்டாவது திருமணத்தை கொண்டு வந்திருக்கும். இந்த காலகட்டம் அப்படிப்பட்ட காலகட்டம் தான். 11ஆம் அதிபதி ஆட்சி நிலையில இருக்கும் போதுல ஒரு பொண்ணு விட்டு போறது, இன்னொரு பொண்ணு உள்ள என்ட்ரி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறனாலையும் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே நிறைய பாதிப்பு இருந்தாலும் அதை ஈடு கொடுக்குற மாதிரி இன்னொருத்தர் தான் வருவாங்களே ஒழிய அவங்களே வரமாட்டாங்க. காரணம் என்னன்னா 11ஆம் அதிபதி ஆட்சி, ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளும் ஸ்தானம், 5ஆம் இடத்துல ராகு அப்படிங்கும் போதுல ஒரு பெண்ணை விரும்பும் இடத்தில் பல பெண்ணை விரும்பும் தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த நேரத்துல நடக்குமே. ஒரு நியாயமான வாழ்க்கைக்கு சரியான நேரம் இது இல்லை. தப்பான வாழ்க்கைக்கு, அதாவது இன்னைக்கு இருக்கிற உலகத்துக்கு அதை நிறைய பேர் சரி சந்தோஷம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு வரமுறைக்குட்பட்ட வாழ்க்கையை யோசிக்கிறவங்களுக்கு இது எல்லாமே தப்பான விஷயங்கள். அந்த தப்பான விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரிதல் இருக்கிறவங்க தப்பு சரியா போகணும் அப்படின்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாலும் நினைச்சது நடக்காட்டியும் எல்லாத்தையும் யோசிச்சு கரெக்டா போயிருவீங்க. ஆனா ஒரு சிலர் கொஞ்சம் ஜாலியா இருக்கிறவங்க பார்த்தோம்னா எல்லாமே அவங்க லைஃப்ல நடக்கிற மாதிரி நடந்துடும். சரிங்களா? மற்றபடி எதுவும் நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. Full and full positive vibration தான். கரெக்டா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களே ஒழிய நெகட்டிவ் இல்லை, அதுவும் ஒரு வகையில பாசிட்டிவ் தான். உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி உள்ள அமைப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். நீ வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு துறையில வேலை கிடைக்கும், ஐடி செக்டார்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி கோல்டு ஜுவல்ஸ் இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல இந்த நேரத்துல உங்களுக்கு வேலை இல்லை, நான் வேலைக்காண்டி கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கிடைக்கும். ஏசி மெக்கானிக் கூட நீங்க ஆகலாம். காரணம் என்ன, ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது பழுது பார்க்கும் தொழில், ஏசியே பழுது பார்க்கிற தொழில் கூட நீங்க இந்த நேரத்துல செய்யலாம். அதுலலாம் ஒரு குறையும் வராது, எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி வியாதின்னு வரும்போது இல்ல எல்லாருக்கும் கழிவு பகுதி வெளியேற்றும் பகுதி மலக்குடல் வாங்க, மலக்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நாக்குல பிரச்சனை வர்றது, அந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி பாலின சுரப்பிகளும் ஒரு சிலருக்கு பாதிக்கப்படலாம். பாலின சுரப்பிகள் பாதிக்கப்படலாம், ஹார்மோன்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம். அது வந்து ஹார்மோன்ஸ் டாக்டரை பார்த்து தான் கன்சல்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மற்றபடி நாலு ராசிக்கு நாலாம் அதிபதி சனி வக்ரமா இருக்கிறனால குழந்தைகளுக்கு இந்த நேரத்துல படிப்பு கொஞ்சம் கம்மியா, அதாவது பத்தாம இருக்கும். செவ்வாயும் பாக்குறதுனால படிப்புல கவனம் செலுத்துறதோட விளையாட்டுல அதிகமா கவனம் செலுத்துவீங்க. விளையாட்டுல இந்த நேரத்துல நல்லா பெரிய ஆளு அப்படிங்கிற பேரே வாங்குவீங்க. காரணம் என்ன, நாலாம் அதிபதி சனி வக்ரம் பெற்றிருந்து செவ்வாய் பார்வை இருக்கிறனால விளையாட்டு சார்ந்த அமைப்புகள்ல பெரிய ஆளாகவும் கிளாஸ்ல டீச்சர்ஸ்ட அடி வாங்குறவங்களாகவும் நீங்க இந்த நேரத்துல இருப்பீங்க. படிப்பு ஹோம் ஒர்க் ஒழுங்கா பண்ணல அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இருக்கிற குரு பகவானால படிப்பு நல்லபடியா உங்களுக்கு திருப்தியாகுமே ஒழிய பாதிப்புக்கு வேலை இல்லை, சூப்பரா இருக்கும். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதியே ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். சோ இந்த நேரத்துல நீங்க கண்டிப்பா வெளியேறணும் அப்படிங்கிறது அமைப்பு. ஏற்கனவே ஊரை விட்டு வெளியில இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும். இதே நான் ஊரை விட்டு வெளியில இல்ல சொந்த ஊர்லயே இருக்கிறேங்கிற மாதிரி அமைப்புல இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து மனக்குழப்பங்கள் அதிகமா வரும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல ரொம்ப பாதிக்கப்படுவீங்க, மனநிலை பாதிக்கப்படுவீங்கிறது தான் அது உண்மை. காரணம் என்ன, ராசியா நட்சத்திராதிபதி 12ல போய் உட்கார்றதும் ராசியாதிபதி 10ல வந்து இருக்கிறதும் ஒரு விதமான குழப்பங்களையும், சிம்பிளா சொல்லணும்னா அந்த நினைச்சோடனே எல்லாத்தையும் பண்ணணும்பாங்க, ஒரு செகண்ட்ல பண்ணணும் அப்படிம்பாங்க. ஒரு செகண்ட்ல பண்ணணுங்கிறது யாராலையும் எந்த ஒரு வேலையும் முடியாது. அந்த ஒரு செகண்ட்ல பண்ணணும்னு நினைக்கிற விஷயங்களே இப்போ ஒரு சிலருக்கு மனநல பாதிப்பு மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி வேகமா பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு நினைச்சு என்ன பண்றோம்னு புரியாம நிறைய பேர்கிட்ட அவப்பேர் வாங்கிக்குவீங்க, கெட்ட பேர் வாங்கிக்குவீங்க அப்படிங்கிறது தான் இயல்பு. தாயாருடைய உடல்நிலை கவனமா பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்துல போறது மெதுவா போங்க, வேகமா போற வேலையை வச்சுக்காதீங்க. நட்சத்திராதிபதி 12ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ராசியாதிபதியும் 10ல இருக்காரு. ஸோ பூமி சம்பந்தப்பட்டு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு இந்த நேரத்துல இழப்பீடு சம்பந்தப்பட்ட ஈக்குவலா தான் ஏதாவது நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து உங்க ராசியிலே இருக்கார். அதே மாதிரி 12 இடங்களையும் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருப்பார். அப்படி சுத்தி சுத்தி வரும்போதுல சந்திராஷ்டம காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எந்த குறையும் இல்லை. அதாவது நீங்க எல்லாமே ஃபுல்ஃபில்டா இருப்பீங்க. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், அதே மாதிரி தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல தாராளமா போகலாம், எந்த குறையும் வராது.
அதுவும் குறிப்பா 12ல செவ்வாய் வர நேரத்துல இந்த கனரக வாகனங்களை ஓட்டுபவர், ஜேசிபியா இருக்கட்டும், லாரியாக இருக்கட்டும், டிராக்டரா இருக்கட்டும், இந்த வாகனங்களை ஓட்டுபவராக நீங்க வெளிநாடு போகலாம். அதாவது சிம்பிளா லக்ஸூரியஸான, அதே மாதிரி ராசியை 4ஆம் இடத்தை சுக்கிரனும் பாக்குது. ஸோ நீங்க லக்ஸூரியஸான காரையும் ஓட்டுவீங்க. ஸோ நீங்க வாகன ரிலேட்டடா இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இந்த நேரத்துல அதிகபட்சம் கனரக வாகனங்களை ஓட்டக்கூடிய அமைப்புலையும் பழுது பார்க்கும் வேலைகளையும் தான் நீங்க பார்ப்பீங்க. அதாவது பழுது பார்க்கறதுமே பில்டிங்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதுல கவனமா கையாளக்கூடிய இடத்துல நீங்க இருப்பீங்க. அதே மாதிரி நெருப்புக்கு பக்கத்துல நீங்க இருக்கிற மாதிரியான வேலைகள்லாம் வெளிநாட்டுல பார்ப்பீங்க அப்படிங்கிறத சொல்றேன். சொந்த ஊர்ல இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நல்லா இருக்கும். தொழில்துறை வந்து சிறிது பாதிப்புக்குள்ளாகும். அதாவது உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்களே உங்களை ஏமாத்துற மாதிரியான சூழ்நிலை நடக்கும். காரணம் என்ன, செவ்வாய் சனி பார்வை, செவ்வாயை சனி பார்க்குது, அந்த வக்ர பார்வை பார்க்கறதுனால உங்கள்கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்க உங்கள்கிட்ட வேலை பார்க்கறதோட இங்க வேலை பார்த்தா இன்னும் சம்பளம் கூட அப்படிங்கிற ஒரு டைப்புக்கு போவாங்க. அவங்களோட தேவையை நீங்க நிறைவேற்றினீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி சுவாதி நட்சத்திர குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா படிப்பு இந்த நேரத்துல அற்புதமா இருக்கும். என்ன தேவையில்லாத பருவ வயதுல இருக்கிற பசங்களா இருக்கும் பட்சத்தில் என்ன செய்யறோம்னு புரியாம நிறைய விஷயங்கள் ஈடுபடுவீங்க. படிப்புலையும் கெட்டிக்காரரா இருப்பீங்க. ஒரு சில விஷயங்கள் இப்ப பிஞ்சிலே பழுக்கிற விஷயத்துலயும் ரொம்ப கெட்டிக்காரரா இருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பெற்றோர்கள் பார்த்துக்கோங்க. சுவாதி நட்சத்திரக்கார குழந்தைகள் பெற்றோர்கள் குழந்தைகளை கவனமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி வியாபாரமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உடல்நல பாதிப்புகள் கூட எந்த பாதிப்பும் இல்லை. உங்களால மத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாம இருந்தா போதும் அப்படிங்கிற அமைப்புல தான் இருக்கு. சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்கள் உடல் நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ இல்லையோ, உடல் நலத்துக்கு. தொழில் நல்லபடியா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். தொழில வேற்று மனிதர்களின் வேற்று மொழி பேசுபவர்களின் உதவி நிச்சயம் கிடைக்கும். அதாவது உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க ஹிந்தி பேசுறவங்களா இருப்பாங்க, இல்லாட்டி தமிழ் மலையாளம் பேசுறவங்களா இருப்பாங்க. அதாவது அதர் லாங்குவேஜ் பீப்புள் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க உங்களுக்கு உண்மையா இருந்து எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்க வெளிநாட்டுல இந்த நேரத்துல போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா, எக்கச்சக்கமா சம்பாதிக்கலாம், எந்த குறையும் வராது. அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, நடக்கும். வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, நடக்கும். அதே மாதிரி ஏதாவது பயணம் பண்ணணும், அதிகமான பேர் பயணம் பண்ணணும், மலைப்பகுதிகளில் ஏறி இறங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. மலை இருக்கிற இடத்துல, அதாவது நீரும் மலையும் அதிகமா, இப்ப அருவிக்கு பக்கத்துல உதாரணத்துக்கு அருவி வந்து நீரும் மலையும் கூடிய இடம், அப்ப அருவிகள் இருக்கிற இடத்துக்கு நீங்க போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைப்பீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. எல்லா வாய்ப்புகளும் கிடைச்சாலும் உடல் நலம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா பார்க்கணும். குறிப்பா எங்கே சார், 11ஆம் இடத்துல சூரியனுக்கு எது அதுதான் ப்ராப்ளமே. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு வந்து இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, அதாவது ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் வரும். இல்லாட்டி தலையில ஏதாவது பாதிப்பு வரும். ஸோ சித்தம் கலங்குதும்பாங்கல்ல, சித்தம் கலங்கி பைத்தியம் ஆயிட்டான். பைத்தியம் ஆகிறத சொல்லல, பட் கொஞ்ச நேரத்துக்கு அந்த என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் புரியாத நிலைமையில நீங்க இருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரம் திருமண வாய்ப்பு உங்களுக்கு கைகூடி வரும். அந்த அமைப்பை பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி ஆரம்பத்துல பேசினேன், அது உங்களுக்கு தான். இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி உங்களுக்கு எதுவும் அமைப்பு ஐடியா இருக்குங்கிற பட்சத்தில், அதாவது ஆல்ரெடி மனைவி கணவன் மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவர் விட்டுட்டு போயிருந்தாலும் மனைவி விட்டுட்டு போயிருந்தாலும் இல்லை ஏதோ ஏதோ ஒரு சூழ்நிலையில வாழ்க்கை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். 11ஆம் இடத்துல சூரியன் கேது. ஸோ இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு திருமண அமைப்பை பண்ணி தரும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். கேதுவோட சூரியன் இணைகிறனால ஏமாற்றத்தை தரக்கூடியதா கூட வாய்ப்பு இருக்கு. கவனமா பண்ணீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா ஆயிரும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.